ஒருவர் ஜாதகத்தில் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத பார்ப்பதற்கு கிரக அமைப்புகள் மிக எளிமையான முறையில் லக்கணத்தை லக்னாதிபதியை சுபர் பார்த்தார்னு வச்சுங்களேன், சுபருடைய காலில் நின்றார்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் உத்தமமான மனிதராக ஜாதகியாக காணப்படுவாள். அதுவே லக்கணத்தில் தீய கோள்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது சம்பந்தப்பட்டால் அவர்களுடைய நட்சத்திரங்கள் ஏறி நின்றால் லக்னாதிபதியும் லக்கணமும் இந்த அமைப்பு இருந்ததுன்னா அவர்கள் வந்து குணாதிசயங்கள் இயற்கையாகவே பிரபஞ்சத்தில் அந்த தீய பழக்க வழக்கத்திற்கு தீய சொல் பேசுவதற்கு அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ அந்த தன்மை உண்டாகும். அதை தான் சுபர்கள் பார்த்தால் சேர்ந்தால் லக்கணம் ஏறி நின்றால் நல்லவர்களாகவும், தீயவர்களுடைய பார்வை சேர்க்கை கால் நின்றால் தீயவர்களாகவும் காணப்படுவார்கள்.